ஈஸ்வரா பட்டாசு கடை ஈரோடு மாவட்டத்தில் கொல்லம்பாளையம் மற்றும் சிவகிரி கொங்கு மண்டபத்தில் மிக சிறந்த முறையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வெடிக்கக்கூடிய அனைத்து விதமான பல முன்னணி கம்பெனிகளின் பட்டாசுகள் மிக மிக குறைந்த விலையில் கொல்லம்பாளையம் ஆசிரமம் பள்ளி அருகில் சிவகிரி கொங்கு மண்டபத்தில் என இரண்டு இடங்களிலும் ஈஸ்வரா பட்டாசு கடை. ஈஸ்வரா பட்டாசு கடைக்கு வாங்க, குறைவான விலையில நிறைய பட்டாசுகளை அள்ளிட்டு போங்க.
மொடக்குறிச்சி தொகுதி சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர், பொதுச் செயலாளருடைய போர்வாள் அண்ணன் சூரியமூர்த்தி அவர்கள் இப்பொழுது உங்களிடையே உரையாற்றுவார்.
தமிழக தொழிலாளர் கட்சியினுடைய சமூக ஒற்றுமை தொழிலாளர் வாழ்வுரிமை மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே வரவேற்புரையிலே அனைவரையும் வரவேற்றிருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே அனைவரையும் வரவேற்றிருக்கின்றேன். அன்பு மகேஷ் நிறுவனர் அவர்களையும், மாவட்ட செயலாளர் மனிதநேய கட்சி மகே சித்திக் அவர்களையும், மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களையும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து முன்னேற்றத்திற்காகவும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச்செயலாளருடைய தலைமையில் கண்டிப்பாக செயல்படுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். என்னுடைய அனைத்து உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசுவார் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் தான் உங்கள் இமான் அண்ணாச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல்ல பல்லடம் மக்கள் மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இமான் அண்ணாச்சியின் இனிய தீபாவளி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம பல்லடத்தில் அண்ணா நகரில் ஜேகே பட்டாசு கடை அப்படின்னு சொல்லி தீபாவளியை முன்னிட்டு பிரம்மாண்ட ஒரு பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தீபாவளியை நீங்கள் மிக மகிழ்ச்சியாக, சிறப்பாக, பாதுகாப்பான வெடிகளோடு நீங்கள் கொண்டாடணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நினைவூட்டுறேன். மறக்காம சொல்கிறேன், நம்ம பல்லடத்தில் அண்ணா நகரில் அமைஞ்சிருக்கிற ஜேகே பட்டாசு கடைக்கு போங்க. ஆமாம், ஜேகே பட்டாசு கடைக்கு வாங்க. வந்து பாதுகாப்பான பட்டாசுகளை அருமையாக ஜாலியாக வெடித்து சந்தோஷமாக அந்த தீபாவளியை கொண்டாடுங்க அப்படிங்கிறத உங்கள் இமான் அண்ணாச்சி நான் அன்போட கேட்டுக்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.